சார் வணக்கம் சார். தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் சென்னையில் சங்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவும் மாவீரர் சுந்தரலிங்கனார் இந்த பிறந்த நாள் விழாவும் மற்றும் குடும்ப விழாவாக வந்து வெகு சிறப்பாக சென்னையில் வந்து நீங்கள் கொண்டாடுறீங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ந்து வந்து தன்னுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து பலவிதமான போராட்டங்களை செய்து கொண்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் 2026 தேர்தல் வேறு வரப்போகின்றது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கான நகர்வுகள் இந்த தேர்தலில் வந்து ஒலிக்குமா, இல்லை அதற்கான செயல்பாடுகள் கொடுப்பார்களா? தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கத்தின் சார்பாக நீங்கள் என்ன முன்னெடுப்புகளை கையில் எடுக்க போகிறீங்க?
நிச்சயமாக தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வாங்குவதற்கு நம் சமூகத்தில் அனைத்து தலைவர்களும் அனைத்து சங்கங்களும் அனைத்து அமைப்புகளும் எப்படி போராட்டம் பெற்று நாம் வாங்கிறோமோ அதே போலவே தேவேந்திரகுல வேளாளர்களின் இழிச்சின்னமான எஸ்சி என்ற வெளியிலிருந்து வெளிவருவதற்கும் பட்டியல் வெளியேற்றம் அடைவதற்கும் வேண்டிய முன்னேற்பாடுகளையும் அனைத்து சங்கங்களும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து முயற்சி பண்ணுறோம். விரைவில் தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்தித்து நமது சங்கத்தின் சார்பில் நிச்சயமாக எங்களுக்கு பட்டியல் வந்து தாங்கள் மத்திய அரசிடம் அழுத்தம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க உள்ளோம். அதுபோன்ற தமிழக அரசுக்கும் நாங்கள் அழுத்தம் தர உள்ளோம். அது மட்டுமின்றி குறிப்பாக சென்னை மாநகரில் தியாகி இம்மானுவேல் சேகரனார் மற்றும் மாவீரர் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு சிலை வடிவமைத்து தரவும் நாங்கள் அழுத்தம் தரலாம் என்று முடிவு பண்ணியுள்ளோம். நிச்சயமாக அதற்காகவும் அழுத்தம் தருவோம். விரைவில் சென்னை மாநகரில் மாவீரன் சுந்தரலிங்கனார் மற்றும் தியாகி இம்மானுவேல் சிலையும் பட்டியல் வெளியேற்றமும் விரைவில் நடக்க நிச்சயமாக அழுத்தம் தருவோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி.
அன்பான உறவுகளுக்கு மாலை வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பொதுநல சங்கங்களோட சேவை சங்கம்னு சொல்லலாம். இந்த சங்கம் ஆரம்பித்த நோக்கம் என்னன்னா, சென்னைக்கு நமது உறவுகள் யாருக்காவது ஒரு ப்ராப்ளம்னா அந்த ஸ்பாட்டில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம போய் நிற்கணும் அப்படிங்கிற எய்மில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் தான் இந்த தேவேந்திர வேளாளர் பொதுநல சங்கம் சென்னை. இதுவரை நமது மக்களுக்கு எத்தனை பேர் மருத்துவ வசதிகளோ, இறந்து உடனே ஊருக்கு கூட்டு போகிறதுக்கு, ஒரு வீட்டு பிரச்சனை, ஒரு ப்ராப்பர்ட்டி இஷ்யூ, ஸோ எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை இந்த சங்கத்தின் சார்பில் செஞ்சுருக்கோம். அது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். நமது சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் குடும்ப விழா, மாவீரன் சுந்தரலிங்கனாரின் பிறந்தநாள் விழா, இந்த மூன்றையும் நடத்த சொல்லி சங்கத்தின் தீர்மானம் போட்டு மெயின் ரோட்டில் நமது சமுதாய கொடியை பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடும் இன்னைக்கு காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பவானி பார்ட்டி ஹால், ஏசி பார்ட்டி hall, அதாவது மெயின் ரோட்டில் நம்ம மக்கள் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், பேருந்து மற்றும் ரயில் மூலம் வரவர்கள் தங்கு தடையின்றி இந்த இடத்துக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளும் வசதியாக பேருந்து நிலையம் அருகிலும் ரயில் பற்றி அந்த மண்டபத்தை பார்த்துருக்கோம். ஸோ வந்த அனைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இன்னும் நம்ம மக்கள் வருகை புரிந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் வாருங்கள். இன்றைக்கு மதியம் நமது தேவேந்திரர்களின் பாரம்பரிய உணவான கிடா விருந்து ஒரு வைக்கலாம் இருக்கோம். ஸோ ஆகவே உறவுகள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். சொல்லுங்க, என்ன தவிர்த்து ஏதாவது இருக்குதா?
இந்த இந்த தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கத்தின் சார்பாக எண்ணற்ற உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் சிறப்பாக வந்து ஒவ்வொரு நபர்களும் வந்து தொடர்பு கொண்டு அதற்கான செயல்பாடுகளையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய முன்னெடுப்பு மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று இந்த மூன்றாம் ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே இந்த விழாவில் வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்க. இந்த சென்னையில் வந்து இவ்வளோ சிறப்பாக இந்த சமூகத்தினுடைய அடையாளமான சிவப்பு பச்சை கொடியை வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கொடிகளை வந்து தோரணமாக அழகாக வந்து வரிசையாக அணிவகுத்து சிறப்பாக வந்து இந்த கொடியை வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்க்கவே வந்து ஒரு அழகாக பிரமிப்பாக இருக்குது. இது தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் என்பது ஒரு சேவை சங்கம். மக்களுக்காக சேவை சங்கம் செய்வதற்காகத்தான் இது வந்து ஒரு சமூக பற்றாளர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு பொதுநல சங்கமாக வந்து சென்னையில் வந்து சங்கமித்து மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவாக வந்து வெகு சிறப்பாக வந்து இந்த விழா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் மதிய விருந்து, கிடா விருந்து கூட போட்டு மக்களை வந்து மகிழ்வித்து அவர்களுடைய வயிறை குளிரப்படுத்தும் விதமாகவும் வந்து விருந்து வந்து படைப்பதற்கான ஒரு சூழலையும் வந்து சிறப்பாக வந்து செய்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு விழா தான் இந்த மூன்றாம் ஆண்டு தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக இந்த விழா வந்து வெகு சிறப்பாக நடைபெற ஆரம்பமாகி உள்ளது. மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அனைவரும் இந்த விழாவில் பங்கெடுத்து கொண்டு சமூகத்திற்கு தொண்டாற்றிட, சமூக பணி ஆற்றிட, சமூக பற்றாளர்களாக வந்து இணைந்திட இந்த பொதுநல தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தில் சிறப்புடன் வந்து பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி அண்ணா.
வேற யாரும் பேசுங்க.
பேசுங்களா?
அனைவருக்கும் வணக்கம்.
மைக் எடுங்க.
நமது சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் நமது மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களின் பிறந்த நாள் விழா, நமது குடும்ப விழா, முப்பெரும் விழாவை தலைமை ஏற்று நடத்த வருகை வரும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே மாதிரி நமது சங்கத்தின் ஒரே குறிக்கோளாக பட்டியலின வெளியேற்றத்தை முன்மொழிந்து நமது நோக்கத்தை அடையும் வரை போராடுவோம். நன்றி.
தேவேந்திர சமுதாயத்துக்காக மும்பையிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த மூன்றாவது ஆண்டு விழாவை மாவீர சுந்தரலிங்க பிறந்த நாளை முன்னிட்டு குடும்ப விழாவை வச்சிருக்காங்க. மாவீர சுந்தரலிங்கன்னா தேவேந்திரன் மட்டும் அவர் சொந்தக்காரர் இல்லை, இந்த நாட்டுக்கே அவர் சொந்தக்காரர். அதனால் இந்த சமுதாயத்தில் இருந்தனால இந்த விழாவை சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மிகவும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொண்டு அனைவரும் மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை கலந்து கொண்டு சொந்த பந்தங்களும் இணைந்து நடத்தும் என்று மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
குலவேளாளர் பொதுநல சங்கம் சென்னையின் சார்பாக மூன்றாம் ஆண்டு குடும்ப திருவிழா மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றிருக்கிறது. சென்னையில் நீங்கள் எங்கேயாவது, சென்னைன்னு கூட சொல்ல வேண்டாம், தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவாங்களான்னு தெரியல. கொடி பறக்குது, கொடி கட்டி பறக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து கொடி எவ்வளோ பறக்குதோ அதே மாதிரி தான் நாங்களும் தலை நிமிர்ந்து பறக்கிறோம். ஸோ இதுக்கான கஷ்டப்பட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் அனைவரும் வந்து இதை மிகவும் சிறப்பாக சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.